அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த பதிவு வந்து நவராத்திரியோட விசேஷம், நவராத்திரியோட பூஜையை எப்படி நம்ம சிறப்பாக செய்யறதுன்றது தான் இந்த பதிவோட இது. நவராத்திரி அப்படின்னு எடுத்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து இந்த பத்து நாள் திருவிழா, நான் அடிக்கடி இந்த என்னுடைய முந்தைய பதிவுகளில் சொல்கிறது, இது திருவிழா மாதிரியும் நம்ம செய்யக்கூடிய வருடத்துக்கு ஒரு முறை இந்த பத்து நாள் செய்யக்கூடிய பூஜைகள் வந்து அந்த வருடம் பூராவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான சக்தியை கொடுக்கக்கூடியதுமாக இருக்கும். இதில் எந்தெந்த நாள் நம்ம எப்படி பூஜை பண்ணலான்றதுக்காக தான் இந்த பதிவு இது பண்ணுறேன். லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி இதெல்லாம் படிக்கலாம். வீட்டில் ஒரு மேரு வச்சு ஒரு ஸ்ரீ சக்கரம் வச்சு பூஜை பண்ணுறது, நிறைய பேர் வீட்டில் கோலுலாம் வைப்பாங்க, அதெல்லாம் கூட ரொம்ப சிறப்பு தான். முக்கியமாக இந்த ஒன்பது நாளும் நவராத்திரியை குறிப்பீடு பண்ணுறதுக்கு முதல் மூணு நாள் துர்கைக்காகவும், அடுத்த மூணு நாள் மகாலட்சுமிக்காகவும், அடுத்த மூணு நாள் வந்து சரஸ்வதிக்காகவும் இந்த பூஜை. இது அம்பாளுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய பத்து நாள் திருவிழா மாதிரி தான். சரி, இந்த ஃபஸ்ட்டு நாள் அம்பாளுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு படத்துக்கு கூட நீங்கள் அழகாக பூஜை பண்ணலாம். அந்த படத்தில் வந்து இது பண்ணலாம். அந்த முதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு அம்பாளுடைய பேர் வந்து மா சைலபுத்ரி அப்படின்றாங்க. அது வந்து என்னன்னா பார்வதியோட மகளை குறியீடு குறிக்கிறதா அன்னைக்கு நாளுக்கு வந்து குறிக்கப்படுது. இதை வந்து நம்ம மந்திரமாக கூட ஓம் மகா சைலபுத்ரி நமக அப்படி சொல்லி கூட நம்ம பண்ணலாம். அன்னைக்கு வந்து முதல் நாள் வந்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம் இல்லைன்னா பால் சாதம் செஞ்சு அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது, முதல் நாள் நெய்வேத்தியம் பண்ணுறது நல்லது. அதில் வந்து அன்னைக்கு நாளோட தீம் வந்து மஞ்சள் கலர், எல்லோ கலர் வந்து அன்னைக்கு தீமாக வச்சு பண்ணலாம். ஒரு மஞ்சள் கலர் பூ வாங்கி வைக்கிறது, மஞ்சள் வச்சு பூஜை பண்ணுறது, வரவங்களுக்கு மஞ்சள் கொடுக்கறது, தாம்பூலம் கொடுக்கறது, இதெல்லாம் விசேஷம். சரி, ரெண்டாவது நாள் என்ன அப்படின்னா பிரம்ம சக்தி. இது வந்து பிரம்மசாரிணி அப்படின்னு சொல்லலாம். ஓம் மகா பிரம்மசாரிணியை நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை இரண்டாவது நாள் பண்ணலாம். அந்த நாளோட தீம் வந்து பச்சை கலர் தீமாக வச்சு பண்ணலாம். இந்த மருவு இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வச்சு கூட நம்ம பூஜை பண்ணலாம். எலுமிச்சை சாதம் அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கூடவே வெல்லத்தில் செஞ்ச ஏதாவது பலகாரங்களை செஞ்சு அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
மூன்றாவது நாளாக வந்து சந்திரகண்டா அப்படின்ற அம்பாலை குறியீடு பண்ணுறதா அந்த மூன்றாவது நாள் அமையுது. அந்த அன்னைக்கு நாள் தீமோட கலர் வந்து சாம்பல் நிறத்தை வந்து அன்னைக்கு நாள் தீமாக நம்ம யூஸ் பண்ணலாம். சக்கரை பொங்கல் வந்து அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்புறம் தேங்காய் சாதம் நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அடுத்த நாள் வந்து மா குஷ்மாண்டா அம்பாலை வந்து குறியீடு பண்ணுறதாகவும் அன்னைக்கு வந்து ஆரஞ்சு நிறத்துக்கான தீமா அன்னைக்கு இருக்கும். அந்த அம்பாளுக்கு வந்து எலுமிச்சம் பழ சாதம் அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா புளியோதரை அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி அன்னைக்கு வரவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். அஞ்சாவது நாளாக வந்து மா ஸ்கந்த மாதா, அதாவது முருகனுடைய தாயார்ன்றதுக்காக குறியீடாக அன்னைக்கு வணங்கப்படுது. அன்னைக்கு வந்து வெள்ளை நிறத்தை வந்து தீமா வச்சு பண்ணலாம். அன்னைக்கு மல்லிகைப்பூவு, வெள்ளை நிற பூக்களை வச்சு அம்பாளுக்கு சாத்தலாம். அன்னைக்கு வெண்ணெயை வந்து நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு வைக்கலாம். கூடவே பால் பாயாசம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் ஆறாவது நாளாக காத்தியாயினி. காத்தியாயினின்றவங்க வந்து ரெட்டு, அதாவது சிவப்பு நிறம் கொண்டவங்களோ நமக்கு ப்ரொடெக்ஷனுக்காக, நமக்கு பாதுகாப்புக்காக அந்த அம்பாலை நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. அன்னைக்கு வந்து வெண்பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கூடவே நெய்யை வந்து நீங்கள் அன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி வச்சு வழிபாடு பண்ணும்போது நல்லது. இங்கே கூட மா காத்தியாயனி நமக சொல்லி ஓம் நமோ காத்தியாயனி நமக சொல்லி கூட அந்த மந்திரத்தை அன்னைக்கு வந்து பூக்களை அர்ச்சனை பண்ணுறது இதெல்லாம் அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் ஏழாவது நாளாக மா காலராத்திரி அம்பாலை வந்து அன்னைக்கு வழிபாடு பண்ணுற மாதிரி. அப்போ அன் அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து ப்ளூ வந்து தீமா இருக்குது. வாய்ப்பு கிடைச்சுன்னா சங்குப்பூ வாங்கி வச்சு பூஜை பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து அன்னைக்கு வந்து கருப்பு உளுந்து வடை செஞ்சு அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். முக்கியமாக அன்னைக்கு உளுந்து வடை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இதுவும் கொடுக்கும். இது என்னன்னா நமக்கு பயத்தை போக்குறதும், நமக்கு வந்து யமபயம் நீங்கிறதுக்கும், காரணமெல்லாமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயத்தை நீக்கிறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக அமையும். எட்டாவது நாளை வந்து மகா கௌரிக்கான நாள். அந்த எட்டாவது நாள் வந்து பிங்க் கலர் வந்து தீமா இருக்கும். நெய்வேத்தியம் வந்து தேங்காய் சாதமும் பாலும் அம்பாளுக்கு அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கு வந்து மகா கௌரி நமக சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஒன்பதாவது நாள் வந்து மா சித்தி தாத்ரி, அதாவது உங்களுக்கு வேண்டிய சித்திகளை வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ஒன்பதாவது நாள் அமையுது. அன்னைக்கு நாளில் வந்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு பால் கொழக்கட்டை செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். வரவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக அமையும். இந்த நவராத்திரி நாள் என்ன அவ்வளோ இதுன்னா, அந்த ஒன்பது நாள் நீங்கள் ஒழுங்காக சரிவர பூஜை பண்ணீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். அம்பாளுடைய வழிபாடு, அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்குற நாளாக இது அமையும். இது எல்லாருக்கும் உங்களுக்கு பயன்பெறும், இது பயன்பாடு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை வெளியிடுறேன். நீங்கள் வந்து மகாமேரு வச்சு பூஜை பண்ணுறது வந்து அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.